கொஞ்ச நேரத்தில் போகணுமா சரி வாங்க வாங்க ஆம்பளை சுப்பைகோண்டு வாங்க சைக்காலஜியில் சுப்பை சுப்பைகோண்டு என்னென்னா எல்லாம் ஆம்பளைக்கு இந்த சுப்பைகோ செக்ஷன் இருக்கு இப்போ நீங்கள் ஆம்பளை ஊட தூக்குறான்னு வைங்க மனைவி வந்து இப்படியா இப்படி தூ இப்படியா தூக்குறது அதனால் நானே தூப்பனேன் சும் வச்சுட்டு போங்க அப்படி சொன்னா சைக்காலஜி சொல்லுது அவன் சுப்பையை கூட கை வச்சு அவன் எதையும் தாங்குவான் அவன்ட ஆண் கை வைக்க கூடாது உங்களுக்கு ஒண்ணுமே செய்யலாது இவர் போறாரு வெஹிக்கல்ல

இது ஆம்பளை பக்கம் இந்த சைக்காலஜி பேச விரும்பவும் இல்லை அது நேரமும் நேரம் இல்லை நான் ஜஸ்ட் எடுத்துக்காட்டத உங்களுக்கு சொல்கிறேன் ஒவ்வொரு இது ஏன்னா இஸ்லாம் பேசுனா பேச வேண்டிய தேவையில்லை இஸ்லாத்தில் எல்லாமே இருக்குது அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆண்டு அந்த செக்ஷனில் மட்டும் கை வைக்க கூடாது ஒரு விளைவு அவனை எவ்வளவுக்கு ஆம்பளை ஆக்குறோமோ அவ்வளவுக்கு அவர் ராணி அவர் ராஜா நீங்க ராஜா மாதிரி பார்க்கப்பட்டால் ஒரு ஆம்பளை உழைச்சி கஷ்டப்பட்டு ராணியா வைப்பான் மனைவி

அந்த டைம்ல மனைவி இந்த படத்தை நாடகத்தை உள்வாங்கி இருந்தா மாப்புலயே ஆளை பாப்ப நான் சொல்றத கேளுங்க நான் சொல்றபடி கேளுங்க இஸ்லாமிய திருமணத்து இப்படி ஆதிக்கம் செலுத்த இயல மாப்புள ஃபர்ஸ்ட்க்கு கட்டுப்படுவான் கொஞ்சம் பயப்படுவான் வைஃப் மனசு நோக நினைப்பான் போக போக அவnte இஸ்லாம் இருக்காது அவன் கையை நீட்ட ஆரம்பிப்பான் வீட்டுக்குள்ள பிரச்சனை அது அங்க இது பெரிய விபு இதா புரியும் நல்ல புரிஞ்சு பொம்பளைக்கு இப்படி பேச சொல்லி கொடுத்தது யார் இப்ப நீங்க தீர்மானிங்க பெரியவர்களே உங்க வீட்டுல நீங்க டிவிய போட்டு கொடுத்து செஞ்ச நஞ்ச உங்க பிள்ளைக்கு வல்லாகி நஞ்ச ஏத்துறீங்க உங்க பிள்ளைக்கு நஞ்ச ஏத்துறீங்க வல்லாகி இது அருவறுப்பான அசிங்கமான ஆபாசமான செய்தாடிங்க

ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு மாதிரி எனக்குள்ள பிள்ளைகள்ல ஒவ்வொரு புள்ளையும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்குள்ள பிள்ளை எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அந்த பிள்ளை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கப்படி பாத்திமா ஃபாத்திமா எல்லாம் கொஞ்சம் கோவப்படுவாங்க ரசூலாக்க தெரியும் வந்து கேட்கறாங்க ஃபாத்திமா எங்க அழியன்னு கேட்கறாங்க ரசூலாக்க தெரியும் கொஞ்சம் சில நேரம் கொஞ்சம் கரெக்ட் முன்னா வந்திருக்குமே கோவப்பட்டு போயிட்டாரு எங்க போனாரு பாருக்கா போமாட்டாரு எங்க போவாரு கோபப்பட்டால் அவர் முஸ்லீம் அவர் பள்ளிக்கு தான் போவார் வேற எங்கேயும் போமாட்டேன் பள்ளியில போனா மண்ணில் நல்ல தூக்கம் அலிபின் அபிதாரு பாத்திமலோட கோவப்பட்டுட்டாங்க மாமா ரசோலா என்ன போறாங்க பைத்த அபு துரா மண்ணின் தந்தையே எப்படி பேசுறாங்க பாருங்க அலியன்னு பேசல இந்த ஜோ கிடைக்கிற மாதிரி அபு துரா என்னப்பா மண்ணெல்லாம் எல்லாம் மண்ணின் தந்தையே எழுந்துங்க வீட்டுக்கு போங்க என் மகள் அப்படித்தானே அவன் ஷேப் பண்றாங்க சுபகான பாத்திமாரி எனக்கு ஒரு பாடத்தை படிச்சு கொடுத்து ஒரு நாள் ஆயிஷா பாப்பா பாப்பா கொஞ்சம் வர சொல்லுங்களேன் அதை என்னுடைய நேரம் வீட்டுக்கு அல்லாவுடைய வீட்டுக்கு கூதல் நாள் ரசோல்லை வீட்டுக்கு வர்றாங்க ஆயிஷா மகள் வந்தாங்க நான் போறேன்ட்டான் பாத்திமா வர்றாங்க ஆயிஷ் பாத்திமா ரசூராங்கி வந்து அந்த விவரிக்கிறாங்க பாத்திமாரி ரசூலா வந்தாங்க நானும் என் கணவரும் என்ன சொல்றது பாயில அந்த மாதிரி அந்த என்ன சொல்லுவாங்க இருந்தா ரசோலுல்லா வந்து நடுவிலே உட்கார்ந்தார்கள் அழியறது எனக்கு ரசூலா யாருல வளர்ந்த புல்ல அவரு அப்ப அவர் ரசூலா எப்படி உட்கார்ந்தாங்க என்னுடைய தகப்பனின் காலின் கூதல் எனக்கு தெரிகிறது ரசோலா வெளியில இருந்து வந்தா உங்களுக்கு தெரியும் மதியான கூதல் வந்து எப்படி

எனக்கு வேலை செய்ய கஷ்டம் எனக்கு யாராவது ஒரு வேலைக்காரர் வேணும் ஒரு அடிமையை தந்துருங்களேன் அதைத்தான் தான் கேட்க வந்தோம் ரசூலோடைய மகள் சொல்ற இன்னைக்கு குடும்ப சென்ற ஒன்னும் இல்லை ஹெல்ப் தான் கேட்க வந்தான்ட் ரசூல் என்ன சொன்னாங்க அதெல்லாம் ஒண்ணு வேண்டியது இல்லை சுபானல்லாம் முப்பத்தி மூன்று தடவை அலமதுல்லா முப்பத்தி மூன்று தடவை சொல்லுங்க உப்பர் சொல்லுங்க அதெல்லாம் சரியா போயிடும் ரசூலோடைய மகள் சொல்றாங்க வல்லதி நவ் சிபியதி எவன் கருத்து ஆன்மா இருக்கு அவன் மீதானே உண்மையாக எனக்கு நான் அதை சொன்னேன் எனக்கு தேவையே தேவையப்படலைனா அல்லா அந்த தேவையை இல்லாமல் கல்புக்கு ரிலாக்ஸா கொடுத்தேன் அது தனியாக பேச வேண்டியது நான் என்ன சொல்ல வாரேன்டா அல்லாஹுடைய நல்லடியார்களே இதுதான் இஸ்லாம் குடும்பத்தை சேர்க்கிற முறை உங்கள் புள்ள முழுக்க எங்கள் கட்டுப்பாட்டில் இல்லையே நான் இன்றைக்கு பயானுக்கு போறேன் டெல் தொட்டைக்கு ட்ரெயினில் அப்ப நான் சீட்ல இருக்கிற முன்னாடி ஒரு ஃபேமிலியை நினைக்கிறேன் அல்லா பாதுகாப்பான யாருக்கு ஏசி இல்லாது அவர்களுக்கு எல்லாம் இதாயத்தை கொடுக்கணும் முஸ்லீம் ஃபேமிலியை நினைக்கிறேன் ட்ரெயின் அமைதியா போகும் சரி இப்படி முன்னுக்கு முன்னுக்கு சீட் இருக்கீங்கன்னா இப்படி நிற்கிறேன் நான் பின்னுக்கு சீட்ல அதாவது எனக்கு முன்னுக்கு சீட் வந்து இப்படி ஃப்ரண்ட்ல இப்படி முன்னுக்கு முன்னுக்கு அதுக்கெல்லாம் பின்னுக்கு நிற்கிறேன் எனக்கு விளங்குற அந்த முன்னுக்கு இருக்கிற சீட்ல திட்டு பாட்டு சத்து யாரும் ஒரு யுவதி ஒரு யுவதி முஸ்லீம் யுவதி இப்படி முந்தாணிய போட்டு வைக்கிறா பாட்டு கேட்கிற சத்தமா போட்டு திருமணம் முடிச்சிருப்பாவோ தெரியல அவங்க வாப்பா இப்ப நான் இந்த சீட்ல பின்னுக்கு சீட்ல இருந்தா அவரே எனக்கு இந்த சைட்ல அவங்க குடும்பத்தோட நிற்கிற பாப்பா கையை கட்ட ஆஹ் அவ்வளவுதான் பாட்டு நின்றுச்சா அவர் பொறுப்பு மருமையில டி பாட்டி கேட்பான் முழு குடும்பத்து ஒரு பதில் சொல்லியா சம்பாரிச்சு கொடுத்தா மட்டும் சொல்லல ஆ அவ்வளவுதான் உள்ளவங்க எல்லாம் பாக்கிறாங்க பாட்டு சத்தமா கேக்குது அவங்களுக்கு எந்த அருவருக்கும் இல்லை முஸ்லிம் உம்மத் முஸ்லிம் உம்மத் அல்லா அப்படியே நல்லா எனக்குள்ள வந்த கவலை வேற ஒன்றும் இல்லை ரசூல் இது நடக்கிறான்னு

அவன் பூர்வான் நீங்க அதை தொடர்ந்து பூர்வீங்க அவன் என்ன செய்யறான் அதுதான் பியூட்டி அதான் வேர்ல்ட் அவன் யூஸ் பண்ணினா பேஸ்புக் அவன் யூஸ் பண்ணினா வாட்ஸ்அப் அவன் என்ன பண்றான் அதுதான் அது இல்லைண்டா வேர்ல்டுல அனுபவிக்க தெரியுமா அதுல என்ன செய்யணும் அவனுக்கு அணுவனுவா கட்ட கட்டமா பின்பற்றுவீங்க சுபகான் எங்க இஸ்லாமிய திருமணம் நடத்துறதுக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் எங்க யுவதிகள் எங்க இவங்களுக்கு உண்மையா போன் போட்டு கரத்துல கெட்டுன்னு சொல்லக்கூடாது போட்டுன்னு சொல்லுவோம் ஏன்டா அவங்க வாழவே மாட்டாங்களே ஏன் வாழ மாட்டாங்க நினைக்கிறீங்களா உடஞ்சிட்டு அர்றி